வரலாற்று நகரமான தொண்டி அருகில் உள்ள பழமை வாய்ந்த மீனவ கிராமமான காரங்காடு பகுதியில் சேது பாஸ்கரா வேளாண்மை கல்லூரியின் சார்பில் சர்வதேச கடற்கரை தூய்மை தின விழா நடைபெற்றது.
இருபது வருஷத்துக்கு முன்னாடி ஒரு மனுஷனோட ரத்தம் கலந்து போயிடுச்சு.
காரங்காடு மீனவ கிராமம் தமிழக அரசால் அங்கீகரிக்கப்பட்ட சுற்றுலா தலமாக இயக்கி வருகிறது. இந்நிலையில் பொதுமக்கள் பயன்படுத்தும் நெகிழி பொருட்களின் பிளாஸ்டிக் ஆபத்தை விளக்கி அதன் பயன்பாட்டை தவிர்த்து நல்ல நூல் மற்றும் சணல் பைகளை உபயோகப்படுத்த விழிப்புணர்வு பொதுமக்களிடையே ஏற்படுத்தப்பட்டது. மேலும் பொதுமக்கள் பங்களிப்புடன் எல்லா கிராமங்களிலும் நெகிழி பயன்பாட்டின் தீமைகள் விளக்கி இயற்கை வளம் நிறைந்த கடலையும் அதன் சுற்றுப்புற கடற்கரை பகுதிகளை பாதுகாக்க வலியுறுத்தி கல்லூரியின் தாளாளர் திரு சேது குமணன் மற்றும் கல்லூரியின் முதல்வர் முனைவர் கருணாநிதி அவர்களின் வழிகாட்டுதலில் விழிப்புணர்வு முகாம் நடைபெற்றது. இவ்விழாவில் நாட்டு நலப்பணி திட்ட மாணவர்கள் கடற்கரையை சுத்தம் செய்தனர். கடல்சார் ஆராய்ச்சி மையம் சேது பாஸ்கரா வேளாண் கல்லூரி இயக்குனர் பேராசிரியர் ஸ்டெல்லா மக்களிடையே சொற்பொழிவாற்றினார்.